வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரேஷன் கடை துவரம் பருப்பை யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப சாஃப்டான மொறுமொறுப்பான துவரம் பருப்பு அடை. இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடை மாவு செய்யறதுக்கு ஒரு கிளாஸ் ரேஷன் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதே கிளாஸில் கால் கப்பை விட கம்மியாக, அதாவது கால் கப்புலையும் பாதி உளுந்து எடுத்திருக்கேன். ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து நல்லா நாலு தடவை களைஞ்சி எடுத்துட்டு நல்ல தண்ணி ஊற்றி நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இதில் பருப்பு அதிகமாகவும் அரிசி கம்மியாகவும் சேர்க்கறதுனால கார்போஹைட்ரேட்டை விட புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. ரேஷன் பருப்பை வீணாக்காமல் வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக பருப்பு அளந்த அதே கப்பில் ரேஷன் பச்சரிசி அரை கப் எடுத்திருக்கேன். நான் சொல்கிற இந்த அளவுகளில் ஒம்பது அடை சுடலாம். பச்சரிசியையும் நல்லா கழுவிட்டு அதே மாதிரி நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அரிசியோட மூணு காஞ்ச மிளகாயும் சேர்த்துருக்கேன். இந்த மிளகா காரம் அதிகமாக இருக்கும், அதனால் மூணு போதும். இப்போ நாலு மணி நேரம் கழித்து அரிசியையும் மிளகாயையும் மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அரிசி அரைக்கும் போது கொஞ்சமாக சீரகம் இஞ்சி ரெண்டையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக துவரம்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தால் போதும், நைஸாக அரைக்க வேண்டாம். அரிசி பருப்பு ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கலாம். நிறைய பேர் அரைச்ச உடனே அடை தோசை ஊற்றுவாங்க. ஆனால் நான் நாலு மணி நேரம் இல்லைன்னா அஞ்சு மணி நேரம் வச்சுட்டு தான் அப்புறம் ஊற்றுவேன். அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே வைக்க வேண்டாம், அடை மாவு புளிச்சதுன்னா நல்லா இருக்காது. இப்போ நாலு மணி நேரம் கழித்து மிக்ஸ் பண்ணி வச்ச அடை மாவோட மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல் சூடு ஏறினதுக்கப்புறம் அடையை மெல்லிசாக சுட்டுக்கலாம். அடை தோசையில் ஆயில் சேர்க்குறத விட பட்டர் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான துவரம்பருப்பு அடை ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.